கடுமையாக உழைக்கின்றோம் என்ற பெயரில் தூக்கத்தை கெடுத்தாலும், உணவை எடுத்துக்கொள்ளாமல் தவிர்த்தாலும், கற்ப மூலிகைகளை தேவையான போது எடுத்துக்கொள்ளாமல் தவிர்த்தாலும் இந்த உடலானது கெட்டுப்போகின்றது. கெட்டுப்போன இடத்திலே உள்ளிருக்கின்ற உயிரானது நீடித்திருப்பதில்லை. வேறு ஒரு ஆரோக்கியமான கூட்டை தேடிதான் அதை போக பார்க்கும். அப்படி இருக்கின்ற வகையிலும் நமக்கு முக்தி சாத்தியமா அப்படின்னா அது ரொம்ப கடினமான விஷயம்தான். அதற்குத்தான் இந்த உடலை பேணி பாதுகாக்க வேண்டும். பேணுதல் என்றால் அழகுபடுத்துதல் அல்ல. மீண்டும் நான் தெளிவாக கூறுகிறேன். பேணுதல் என்றால் உடலை அழகுபடுத்துவது கிடையாது. உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, உடலின் இயக்கத்தை சீராக வைத்துக் கொள்வது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம அடிப்படையாக கடைபிடித்தோமே ஆனால் இந்த உடலானது ஆரோக்கியமாக இருக்கும் போது, மனமும் திடமாக இருக்கும் பொழுது, நம்முள்ளே இருக்கின்ற சிந்தனைகள் ஆரோக்கியமாக இருக்கும் போது, இறைவனை பற்றிய